தோசை ஒன்னாங்க, தோசை ரெண்டாங்க, தோசை மூணாங்க வாங்க சொன்னேன்.
பூவு ஒன்னாங்க, பூவு ரெண்டாங்க,
மூணாங்க வாங்க சொன்னேன்.
வாரி விட்டாங்க வரவே விட்டாங்க பறிவே விட்டாங்க.
ஆத்தாடி
பூனி முன்னாங்க பூனி பூனி முன்னாங்க
மூணாங்க வாங்க சொன்னேன்.
வரவே விட்டாங்க.
வழி தெரிஞ்சாக்க வாரேன் போடி.
சேலக்கடை ஓரத்தில்
சேலை ஒன்னாங்க, சேலை ரெண்டாங்க, சேலை மூணாங்க வாங்க சொன்னேன்.
வரவே விட்டாங்க.
வழி தெரிஞ்சாக்க வாரேன் போடி.
சேலக்கடை ஓரத்திலே
சேலை ஒன்னாங்க, சேலை
சேல மூணாங்க வாங்க சொன்னேன்.
சின் சின் சின். ஆத்தாடி எப்படி தண்ணி குளத்தை தண்ணி வச்சிருக்க
மூடிய மேல புதுங்கு வாயில புதுங்கு
பிதுங்குதே வெளியில. ஆத்தாடி.
கண்ணு வைக்காதீங்க மாமா.
ஏண்டி நீ என்ன உரம் போட்டு வளர்க்கறதுல அப்படியே மலைமலையா முளைச்சிருக்கடி.
ஓடி மலை மலையா இதுல முளைக்கும்.
ஏன்டி அந்த அந்த பிள்ளை கூட இப்படி இல்லையடி.
நிஜமா புதுங்கும்ல பூரா ஒரிஜினல்.
பிதுங்குதே. என்ன சாப்பிடுற என்ன சாப்பிடுற?
தினமும் யூரியா சாப்பிடுறேன்.
ஏன்டா சேன பாலுக்கு சாப்பிடுறியா? இந்த கூட நல்லா பெருசா பெருசா வளரும்டி.
சரி
ஐயோ
விளக்க மாதிரி பிச்சே ஒழுக்கமா பேசு.
பரவாயில்ல. ஏன் உனக்கு பிடிக்காதா?
பிடிக்கவே பிடிக்காது.
லேசா அப்படி ஒரு சொட்டு சாப்பிட்டாவே அப்படியே கும்மு கும்முன்னு வளர்ந்துரும்.
மூடிக்கிட்டு உட்காருவோம், திருவாய மூடிக்கிட்டு.
சரி
ஜெயரமேசு, நல்லா இருக்கீங்களா?
சொல்லு. நல்லா இருக்கேன்.
ஒன்னா பிறந்ததுக்கு Erattiyapatti யில மண்ணாக பிறந்திருந்தா எத்தனை பேர் குழு குழுன்னு உழுந்திருப்பாங்க.
ஏன் ஏண்டி பொம் பெண் உழுதுருப்பாள எதுல?
இந்த இதுலதான் அரை நிலத்துல தாங்க.
ஓ இதுல என்ன என்ன அம்புட்டு எத்தனை சென்ட் போனாலும்
கண்ணி கழியாத கற்பு கரசி.
நீயா?
அம்மா கண்ணியும் கழியல, என் கிண்ணியும் கழியல.
ஆத்தாடி ஆத்தி ஏடி பத்து பேர் பாயாசம் கட்டுற மாதிரி இருக்கு, நீ என்ன கண்ணி கழியில?
ஏ ஏ உன் விளம்பர படத்தை குறைச்சிக்கிட்டு பேசாம உட்காரு.
ஆ சரி சரி சரி, நீ வேற சொல்லக்கூடாதுன்னு சொன்னியோ?
உன் கடையை சாத்தி போடுப்பா, நல்லா இருக்க.
சரி சரி நான் சரி சரிடி சரிடி
விளம்பரத்தை குறைச்சிக்க முதல்ல. பத்து பேர் விளையாண்டு இருபது பேர் விளையாண்டு. ஐயா ஐயா உன்னை கூட்டிக்கிறது தப்பா தெரியுது.
சரி, இனிமே சொல்ல மாட்டேன்.
ஜெயரமேசு, உங்களை நினைச்சு ஓடா தேகிறேன்.
ஆ என்ன நினைச்சா
ஆமா, வாழ்ந்தாலும் உங்களோடதே, செத்தாலும் உங்களோடதே முடிவே பண்ணிட்டேன்.
அதோட நான் நான் செத்துரு வேண்டிய அதோட
நான் நான் ஏன் ஏன்
அப்புறம் ஓட்ட வந்தா நான் சாகாம அப்புறம் என்ன பண்றது?
ஏன் என்ன ஏன் என்னன்னு கேக்குறேன். எனக்கு என்ன குறைச்ச?
நீ தான் கிணத்து தண்ணியம்லாம் உறிஞ்சே எடுத்துறியாம்ல.
ஏ ஏ ஏ ஏ உன் பேச்சுவார்த்தை சுத்தமாவே பிடிக்கலையா? ஒரே பெருமாயா.
ஆளுங்க சொல்லிக்கிட்டாங்க, நீ பத்து பேர் அரசு அரசலா பேசிக்கிட்டாங்க, நம்ம என்னத்தை தங்க
ஆமா ஜெயரமேசு, ஆபாச பேச்செல்லாம் பேசாத.
நான் பேசல, நீ தான் பேச வைக்கிற.
நானு உன்னைய பேச வச்சேன். நானு என்ன செஞ்சேன் உன்னைய?
ஆமா,
நானு நான் என்ன செஞ்சேன்னு கேட்கிறேன்.
ஒண்ணும் செய்யல.
அப்புறம் என்ன?
சரி சொல்லுங்க, தெரியாம சொல்லிட்டேன்.
ஜெயரமேசு, இது வரைக்கும் எந்த ஆம்பளை எனக்கு கை தொட்டதே கிடையாது.
அப்படியா? கைதோடாத பழமா இருக்கு.
ஆமா, கைவிடாத ரோஜா நானே தான். ம், நாங்க எங்க போறோம் தெரியுமா?
பார்க்கலே தெரியும். எங்க போறீங்க?
காட்டுக்கு போய் காவலுக்கு போகணும்.
அப்படியா?
மூணு மாசம் முழுகாம இருக்கேன்.
முழுகாம இருக்கியா?
யார்
ஏண்டி உன்னை பார்க்கல அஞ்சு மாசம் சென்னையா இருக்க மாதிரி இருக்கு, முழுகாம இருக்க.
என்னைய போய் அஞ்சு மாசம் சரியா இருக்கிறீங்க? நாசமத்து பரவாயில்ல. போய ஆளு உட்காரியா, விளக்காதால உட்காரியா முதல்ல. பூரா மேட்டு கடையில இருந்து வந்து உட்கார வேண்டிய நறுக்கு நறுக்கு அங்கிட்டு போய் உட்காந்துட்டு கிடக்கா. ஆமா. அடியே ராதா, ஓ ராதா,
ஐயோ ஏண்டி, ஒரு பொம்பளை ஆடை உடுத்திக்கிட்டு வரலாம், ஒரு பாவாடை தாவணியே கட்டிட்டு வரலாம், ஒரு சேலையே கட்டிட்டு வரலாம்.
என்னடி ஏண்டி? சரி, ஆமா.
இப்படி துறந்த மணியமா வந்து காமிக்கிறேன். எங்க மாமா நாக்க வர சொல்லட்டுறாரு.
அடியே ஏன் இப்படி வந்திருக்கீங்க தெரியுமா?
ஏய்,
ஏன் இப்படி வந்திருக்கீங்க தெரியுமா? பூரா ஊர்ல காசு கொடுக்குறாங்க. என்னடி
ஊர்ல காசு கொடுத்தா என்ன திறந்து காமிச்சிருவியா?
சாமி பண்ணி ஏண்டி ஆண்டவன் ஆண்டவன் சொத்து ஆளுக்கு நாலு குத்து குத்தி.
எடுபட்ட செருக்கி. உன் மண்டை அழகும் உன் கொண்டை அழகும் உன் திறமையில உண்மைக்குமே எந்தெந்த கெட்டப்ல வரணும் அப்படிங்கிறத சரியா வந்து பாத்தியா? இன்னைக்கும் நீ பாராட்டு.
சரி சரி.
ஆமா,
தொடாதடி.
இப்படி இருக்கிறதுக்கு என்ன கண்ட்ரோலா இரு.
சரி சரி,
இப்படி இருக்க என்ன காரணம்? நீங்க எங்க போறோம்? நம்ம காவலுக்கு போறோம்.
எங்க போறோம்? ஆமா ஆமா.
அம்மா வந்துட்டே இருக்காங்க. என்கிட்ட பேசுற மாதிரி தப்பு தவிர அம்மாட்ட எதுவும் பேசக்கூடாது.
ஏன் பேச?
அம்மாட்ட ஏதாவது பேசுறீங்கன்னா அம்மாட்ட சொல்லி உன்னை இமிடியட்டா வேலையை விட்டு நீக்க சொல்லிடுவேன்.
ஏற்கனவே இருபத்தஞ்சு பேர் நீக்கிட்டாங்க.
ம்
நீ அம்மா வேற புதுசாவை நீக்க போறாங்க.
அம்மா அம்மா
அம்மா ஆமா.
வந்தோடனே பாதி பேர் எந்திரிக்கப்பா முதல்ல புண்ணியவதிகளா. இப்படி பார்த்து சுழண்டி போயிடாத. அம்புட்டு டூப்ளிகேட். உன் வேட்டுக்குள்ள என்ன கிடக்கு அப்படித்தான் எங்கிட்டே கிடக்கு.
நீதானே நாள் தோறும் நான் பாட காரணம்.
நீதானே நாள்தோறும் நான் வாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் வாழும் வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இது உதயமாகி வருதோ, உனது தாகம் இதையே இங்க அடிமையான மனதோ. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். பூத்து போல நீ காட்டி வந்ததே உன்னை கண்டதானே, பாட வைத்ததே அன்பு கொண்டதானே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கையில், நன்றி சொல்லியே என்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையில். என்னை நாவல் தீருமோ உந்தன் பாத பூஜையில், ஜீவன் கூடுமோ எந்த நாளுமே கையில். எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீ நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
என்னை காக்கும் மேடையில் நின்று ஆடும் தேவியே, என்னை ஏற்றும் மேன்மையில் என்னை ஏற்றும் ஆதியே, எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீதான் செல்வம் நீதான் தெய்வம் கீதம் சங்கீதம் நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்தன் நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனோ. உறவு ராகம் இதுவோ, இது உதயமாகி வருதோ, உறவு ராகம் இதுவோ, இது அடிமையான மனதோ, நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். வணக்கங்கம்மா.
நல்லா இருக்கா? நீடோடி காலம் வர வேண்டும்.
கொடுமைய பாருங்கம்மா.
அம்மா வணக்கம்மா.
மாமா இவனுக்கு மீன் நண்டு வைக்கும் போதே தெரியும் துரத்தி எடுத்துவானு. ஓ, எந்த கையில துணி தச்சே
பேசாம கட்டி கண்ணு வச்சு தொலையாது எரும மாட்டேன்.
ஒரிஜினலா
ஒரிஜினல் ஏன் சந்தேகப்படுறீங்க? இதுக்கு மேலேயுமா நான் காட்டுவேன்?
நல்லா இருக்குடி.
நல்லா இருக்கேம்மா.
உன்னுடைய ஆடை ஆபரணங்கள் அழகா இருக்க, நல்லா இருக்க, நல்லா இருக்குல்ல?
சரி நல்லா இருக்கேம்மா.
நல்லா இருக்கா? நீடோடி காலம் வாழ வேண்டும். அப்பா வந்தாரு, என்ன சொன்னாரு?
வந்தாருமா. நம்ம மூணு பேர்த்தையும் எதுக்கு போக சொல்லியிருக்காங்க?
எதுக்கு போக சொல்லியிருக்காரு?
காவலுக்கு.
ஆக அப்பா வந்து விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காரு.
ஆமாம்மா.
கெட்ட காலமா திடீர் காட்டுக்கு செல்ல வேண்டும், திடீர் காவலுக்கு செல்ல வேண்டும்.
ஆமா. அம்மா
வந்தானே காவல் பார்த்தா நல்லா இருக்கும், நல்லா இருக்காது?
வந்தவனே செஞ்சாலும் எனக்கெல்லாம் பிடிக்காது.
ஏ என்ன
உனக்கு எப்படி?
எனக்கெல்லாம்
இவனுக்கெல்லாம் பொக்கு பொக்குன்னு செய்யணும்.
ஏய் வந்தானே காவல் பார்த்தா நல்லா இருக்காது. காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு நேரில் ஆடி பாடி சந்தோஷமா இருக்கும்.
சரி. ஓஹோ, அலுப்பு இருக்காது, பிள்ளை வரக்காது.
ஆடி பாடி வெளியே செய்தால் அதுல ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் ஏய் அழகு இருக்காது.
ஓ
ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் நல்ல ஒரு உறவு இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
சரி,
இடத்தை பார்க்கல அருமையான இடமா இருக்கு, அருமையான கூட்டமா இருக்கு. என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு ராதா?
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குமா?
உனக்கு எப்படி இருக்கு?
நல்லா தில்லுன்னு இருக்கு.
பார்க்கும் போதே தெரியுது. எப்படி மாமா இருக்கு?
ஏய்
அருமை பூதியா இருக்குங்க மாமா. சொரட்ட முட்டை மாமா.
அதான்
கருவங்கலியா கரெக்ட் பண்றாங்க. ஐயோ அப்பா,
சரி இருக்கட்டும், இருக்கட்டும். இருந்தாலும் எடுத்து பார்க்கும் பொழுது எப்படிலாம் இருக்கு தெரியுமா?
எப்படிமா இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லட்டுமாங்க?
நம்ம தேன்மணி இருக்குதான் போட்டியாமா?
இங்க வாடி, அடி, இங்க வாடி. உண்மையிலே அழகா இருக்க.
சரி, என்னம்மா கேட்க?
இப்ப நான் உன்னை கேட்கிறேன், வந்ததுல இருந்து நான் பாட்டு பாடிக்கிட்டே இருக்கல, நானே பாடிக்கிட்டு இருக்கல, உன்னைய பாடையில
ஆமா. ஏன்
என்னடி அழகா இருக்க, உன்னை பார்க்கல நல்ல பொம்பளை பிள்ளையா இருக்க.
ஆமா அம்மா நல்ல பிள்ளைதான்.
ஆனா பெண்ணுன்னா முக ஏய் பெண்ணுன்னா முக ஒழுக்கம் தேவை, நாகரிகம் தேவை, அச்சம் மடம் ஞானம் பயிர் பண்ணிருக்காங்க.
அப்புறம் என்ன கேடு கட்ட செய்யறதே இல்லை. நாலு மாசம் ஆயிடுச்சு நீங்க சொன்னது செஞ்சு.
என்ன என்னடி?
ஒரு ஆ, என்னம்மா
ஏ இங்க பாரு, வள்ளுவர் பெருந்தகை ஒழுக்கம் ஒழுக்கம் தரலால் ஒழுக்கம் உயிரினும் அப்படி சொல்லியிருக்காங்கல்ல.
கோபப்படோ? சரி,
அந்த ஒழுக்கத்தோட ஒரு பெண்மணி இப்படித்தான் இருக்கணும், எடுத்துக்காட்டா இருக்கணும். நீ ரொம்ப எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய பெண்மணி கேள்விப்பட்டேன்.
ஏ இது எடுக்க முடியாது, நீ விளையாட்டுமாடா?
ஏய், வாழ்க்கையில எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய பெண்மணி.
என்னமோ சொல்ல வர.
எடுத்துக்காட்டுற நேரமா இந்த கூட்டம் பூரா உட்கார்ந்து
சரி இருக்கட்டும். இங்க வா, இங்க இங்க வா, இங்க வா, பக்கத்துல.
என்னம்மா
பெண்ணு வந்து இந்த மாறாப்புன்னு இருக்குல்ல, அந்த மாறாப்பை எடுத்து இங்க இப்படி வைக்க.
ஏன் அப்படி வைக்கலைன்னா மோசம் வச்சு கொண்டு போய் வைப்பறாங்க?
என்ன அப்படி இப்ப என்னடி பழக மாட்டேங்கிறா?
இல்ல கொண்டு போய் வைப்பறாங்க. பாக்கணுமே, காசு கொடுக்குறோம், லேசா பார்த்தா என்ன மோசம் போச்சு?
இந்த மாதிரி வரணும்னா நான் என்ன செய்யணும்?
என்னமோ உனக்கு காத்தடிக்கணும்.
சரி இருக்கட்டும். என்ன எழுதி பாருங்க, எப்படி சொல்லட்டுமாங்க?
எப்படிமா இருக்கு சொல்லுங்க பாக்கலாம்.
சொல்லட்டுமா?
அதுல ஏதோ ஏதோ
ஏதோ ஏதோ ஏதோ ஏதோ ஒரு ஏதோ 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 ஒரு மயக்கம். அது எப்படி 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 வந்தது எனக்கும்? இங்க பாரு தெரியும், கண்ணை இழுத்து வள்ளச்சி இங்க பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம் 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 மயக்கம். எப்படி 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 வந்தது எனக்கும்?
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, ஐயோ தொட்டதும் கண்கள் கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கண்ணிருந்தது. என்ன என்றது என்ன என்றது பேசுகின்றதோ வெட்கம் வந்தது. என்ன
வென்றது பேச்சு வென்றது வெட்கம் வந்தது இந்தா இந்தா கண்ணே நின்னுட்டு வள்ளத்து இங்க பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும் உனக்கும் எனக்கும். அப்படி இடத்துக்கு வந்தோன்னு அப்படி கலகலன்னு இருந்துட்டாலும் ஆரியம் கூத்தாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும்.
அப்பா கல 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 கலன்னு
என்னடி
சக்காலத்தி என்னை விட்டு விட்டு ஐஸ்கிரீம் இருக்கிற ஐஸ்கிரீம் என் சக்காலத்தி அதே.
யார சொல்ற? எந்த சக்கரத்தி?
அந்த உட்கார்ந்து இருக்கால தேன்மொழி.
ஆமா சொல்லுங்கம்மா.
சரி இருக்கட்டும். இருந்தாலும் எடுத்து பறிக்கும் பொழுது அருமான இடமா இருந்துட்டாலும் ஆரியம் கூத்தாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும்ல.
சொல்லுங்கம்மா. ஆமா ஆமா
பறவை வந்துருச்சு, ஒரே வரட்டு
சுருக்கிறேன்.
வரட்டு இல்லாமா சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம், பெண்களா சேர்ந்திருக்கோம்.
இருக்குமா கூடாம குடியிருக்கோம். ஆமாமா உண்மையாவே பெண்களை செஞ்சிருக்கான், லேசா சொல்லாதீங்க.
ஆனா உண்மையில ஏ ஒரிஜினல் தானே, நீ ஒரிஜினல் பொம்பளை.
ஆமா ஆமா
ஆபரேஷன் பண்ணிருக்கியா நீ? அது பண்ணிடுவேன். ஆமா. என்னப்பா அப்ப ஆடிடலாமா? அப்பா என்ன சொல்லிருக்காரு? ஆடி பாடி சந்தோஷமா வைக்க சொல்லிருக்காரு.
ஆமா ஆமா
அதனால ஒரு நாலு ஆட்டம் Valli ஆடலாமா?
ஆடலாமா? ஏமா வேணாம் சொன்னவங்க.
நல்லா கையில வச்சு சொல்லுங்கள. ஆடலாமா?
எனக்கு ஆட தெரியாது. ஆமா ஆட தெரியாது.
ஆட ஆட இப்ப ஆடுகிறா பூரா அவுக்கவா?
ஏய் இந்த சொல்லி வச்சுக்கிறாரு. நான் ஒரு ஆட்டம் பித்தலாட்டம் செய்ய தெரியாதுமா. ஆமா சரி இருக்கட்டும். ஆக பாடிடலாமா? ஆமா அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு. ஏன்னா Valli என்பது புனிதமான வேடம்.
ஆமா
அப்பேற்பட்ட வேடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும்.
கண்டிப்பா.
மக்களுடைய விருப்பத்திற்காக, நாடகங்களா ரசிகர்களுக்காக, இப்ப உள்ள சூழ்நிலைக்காக, இப்ப உள்ள காலகட்டத்தின்படி ஆடலாம். ஆனா அளவுக்கு மீறல் அமிர்தமும் நஞ்சு. ஒரு நாளே ஆட்டம்.
ஆமாமா.
என்னப்பா ஆடிடலாமா? ஆமா. அதனால நாரதர் ரெடி ஆயிட்டாரு. நாரதர் வர சொல்லிடுவோமாப்பா? வர சொல்லிடுவா? என்னப்பா பேசு? சரி நம்ம ஆடிடலாமா? ம் பிடிங்க. என்ன பாட்டு பாட? என்ன பாட்டு வேணாலும் பாடுங்க. கூடலூர் குண்டு மல்லி பாடுங்க. கூடலூர் குண்டு மல்லி பாடுங்க.
கூடலூர் குண்டு மல்லி பாட பிடிக்க வந்த மல்லி,
கூடலூர் குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த மல்லி ஆசை கொத்த மல்லி வந்தேன் கொஞ்சம் தள்ளி,
ஓய் வாச கொத்த மல்லி, ஓய்
நான் வந்தேன் கொஞ்சம் தள்ளி.
கூடலூர் குண்டு மல்லி பாட பிடிக்க வந்த மல்லி.
டியாலோ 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 டியாலோ. அம்மா ஆயாலோ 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 ஆயாலோ. நீ பொட்டு வச்ச தங்க போதும் ஊருக்கு நீ மகனோ. ஆமா தொட்டு தொட்டு இழுத்து வரும் சோறான தங்கரதோ. செவ்வந்தி பூ முடிக்கிற சின்னக்கா தேதி என்னக்கா ஒரு சித்தாட்ட ஏசிருக்க சொல்லக்கா முத்து பல்லக்கா. செவ்வந்தி பூ முடிக்கிற சின்னக்கா.
நன்றிப்பா, நன்றி
நன்றி நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி. போதும்.
போதுமா? பாவடை அவுத்து விட்டு ஆட சொல்ல பாப்பா.
ஏய், யாரு
பத்தனை சொல்லுங்க.
யாரு சொல்ற? அப்படி சொல்லி சொல்லு. சரி, அப்ப வைக்கலாமா? ஆளோளமா, ஆளோளம்.
அழகான பத்திகளே ஆலோலம்.
ஏன் எங்க ஆட்டம் நல்லா இல்லையா? அது என்ன பேரு?
சரி, என்னுடைய நாட்டியத்தை பாராட்டி அன்பண்ணார் ராஜேந்திரன் அவர்கள் நூற்றி ஒன்று அன்பு கொடுத்து பெருமைப்படுத்தி அன்போடத்திற்கு நன்றி. நன்றி.
ஜாத்தியாரு நன்றி.
நிறைய ஆடலாம், ஆமா, இல்ல நிறைய ஆடலாம், நேரம் இல்லை, அதனாலதான்.
ம் ஆமா.
அதனால மீண்டும் இந்த பகுதிக்கு வந்தா கண்டிப்பா சரி, அப்ப இல்லாமா? ஆடலாமா? ஆடலாம், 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 ஆடலாம்.
சரி ரமேஷ், போயிட்டு வரவா?
ஆ. போயிட்டு எத்தனை மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு போ.
போயிட்டு வரவா?
போயிட்டு எப்படி வர்ற, யார்கிட்ட போற?
நினைச்ச நேரம் ரூபா போயிட்டு வரவா? மோகன் மாமா ஆ போறதுக்கு மேல என்னையா?